வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பண்டிகை காலத்தில் உள்ளூர் பொருட்களை வாங்குங்கள். மன் கி பாத் மூலம் மோடி வேண்டுகோள்.
इस समय देश भर में गणेश उत्सव की धूम है। आने वाले दिनों में बहुत सारे त्योहारों की रौनक होगी। उन त्योहारों में आपको स्वदेशी की बात कभी भी भूलनी नहीं है।
மன் கி பாத் என்ற மனதின் குரல் ரேடியோ நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் மோடி, நாடு முழுவதும் தொடர் மழையால் பேரழிவு ஏற்பட்டதாக வேதனை தெரிவித்தார்.
त्योहार वही भारत में पहनावा।
இந்த மழைக்காலத்தில் இயற்கை பேரழிவுகள் நாட்டை சோதிக்கின்றன. கடந்த சில வாரங்களாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பெரும் அழிவை கண்டிருக்கிறோம். வீடுகள் இடிந்து விழுந்தன, வயல்கள் மூழ்கின, குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. எங்கெல்லாம் நெருக்கடி ஏற்பட்டதோ அங்கெல்லாம் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் பிற பாதுகாப்பு படையினர் மக்களை காப்பாற்ற இரவு பகலாக உழைத்தனர். இந்த கடினமான காலத்தில் மனிதநேயத்திற்கு முன்னுரிமை தந்த ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வெள்ளம் மற்றும் மழையின் பேரழிவுக்கு மத்தியில் ஜம்மு காஷ்மீரில் இரண்டு சிறப்பு நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. புல்வாமா மைதானத்தில் முதல் பகல் இரவு கிரிக்கெட் போட்டி முதல் முறையாக நடந்திருக்கிறது. இது முன்பு சாத்தியமற்றதாக இருந்தது. இப்போது நாடு மாறிவிட்டது. இரண்டாவது நிகழ்வு நாட்டின் முதல் கேலோ இந்தியா நீர் விளையாட்டு ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரியில் நடைபெற்றுள்ளது. நாடு முழுவதுமிருந்து 800க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்றனர். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இந்த விளையாட்டில் பங்கேற்றது மகிழ்ச்சி. அவர்களுக்கு என் பாராட்டுகள்.
उत्सव आयोजित करने उनकी भागीदारी भी लगभग पुरुषों के बराबर थी। मैं उन सभी खिलाड़ियों को बधाई देना चाहता हूं जिन्होंने इसमें भाग लिया। विशेष बधाई मध्य प्रदेश, जिसने सबसे ज्यादा मेडल जीते।
UPSC நடத்தும் சிவில் சர்வீசஸ் தேர்வுகளில் முதலிடம் பிடித்தவர்களிடமிருந்து பல ஊக்கமளிக்கும் கதைகளை நாம் கேட்டிருப்போம்.
हरियाणा और उड़ीसा का जम्मू कश्मीर की सरकार और वहां की जनता की प्राथमिकता और मेहमान नवाजी की मैं भूरी भूरी प्रशंसा।
இந்த இளைஞர்கள் கடினமான சூழ்நிலைகளில் படித்து கடின உழைப்பின் மூலம் இந்த பணியில் இடம்பெறுகின்றனர். ஆனால் பலர் மிக சிறிய வித்தியாசம் காரணமாக UPSC இறுதி பட்டியலுக்கு வர முடியாமல் போய்விடுகின்றனர்.
साथियों, इस
அவர்களை பற்றிய விவரங்கள் மத்திய அரசின் பிரதிபா சேது என்ற டிஜிட்டல் தளத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட திறமை வாய்ந்த இளைஞர்களின் விவரங்கள் இதில் கிடைக்கின்றன.
दोनों में रहे हो और आपने अपने पिताजी के शब्दों
தனியார் நிறுவனங்கள் அவர்களுக்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்து வருகின்றன.
को आराम किए बिना 10 साल तक तपस्या की है।
இதனால் பலர் வேலை பெற்று வருகின்றனர். இப்போது பண்டிகை காலம் வந்துவிட்டது.
खिलाड़ी के लिए बहुत बड़ी बात में बना सजावट वही जो भारत में बने सामान से, रोशनी वही भारत में बनी झालरों से, और भी ऐसा बहुत कुछ।
நாம் உள்ளூர் பொருட்களை வாங்க மறந்துவிடக்கூடாது. எந்த பொருளாக இருந்தாலும் அது நம் நாட்டில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உலகின் பல பகுதிகளில் இப்போது இந்திய கலாச்சாரம் பரவி வருவதை பார்க்கிறோம். ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக்கில் ராமாயணம் தொடர்பான ஓவிய கண்காட்சி நடந்திருக்கிறது.
जीवन की हर जरूरत, सब कुछ स्वदेशी। गर्व से कहो ये स्वदेशी है, गर्व से कहो ये स्वदेशी है, गर्व से कहो ये स्वदेशी है।
இத்தாலியில் மகரிஷி வால்மீகி சிலை மற்றும் கனடாவின் மிசிசாகா நகரத்தில் ராமர் சிலை திறக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார்.
इस भाव को लेकर हमें आगे चलना है। एक ही मंत्र, वोकल फॉर लोकल, एक ही रास्ता, आत्मनिर्भर भारत, एक ही लक्ष्य, विकसित भारत।
டிராகனும் யானையும் நண்பர்களாக இருக்கணும். மோடி ஜி ஜின்பிங் சந்திப்பு. USAக்கு அனுப்பிய செய்தி. சீனாவின் தியான்ஜிங் நகரில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனா சென்றுள்ள பிரதமர் மோடி சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். இரு நாட்டு உறவுகள் குறித்து தலைவர்கள் இருவரும் முக்கிய பேச்சு நடத்தினர். மோடி பேசும்போது சீனா இந்தியா உறவுகளை பரஸ்பர நம்பிக்கையும் மரியாதையுடனும் வழிநடத்த வேண்டும் என்றார். எல்லை பிரச்சினையில் ஏற்பட்டுள்ள ஒப்பந்தம், கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்குவது, இரு நாடுகளுக்கு இடையே நேரடி விமானங்களை மீண்டும் இயக்குவது, இரு தரப்பு உறவில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் ஆகியவை பற்றி பிரதமர் மோடி குறிப்பிட்டு பேசினார். இரு நாடுகளின் ஒத்துழைப்பில் 2.8 பில்லியன் மக்களின் நலன்களும் அடங்கியிருக்கிறது. இது மனித குலத்தின் நலனுக்கு வழிவகுக்கும். பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை மற்றும் உணர்வுகள் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை முன்னோக்கி எடுத்து செல்ல நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேசும்போது சீனாவின் முக்கியமான நட்பு நாடு இந்தியா என்று குறிப்பிட்டார். இரு நாடுகளும் தங்கள் உறவை நீண்டகால கண்ணோட்டத்தில் கையாள வேண்டும் என்றார். எல்லை பிரச்சினையானது ஒட்டுமொத்த சீனா இந்தியா உறவை முடிவு செய்வதை நாம் அனுமதிக்க கூடாது. சீனாவும் இந்தியாவும் நண்பர்களாக இருப்பதுதான் சரியான தீர்வு என்று கூறிய ஜின்பிங், இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் பங்காளிகளாக கருதினால் அதன் உறவு நம்பிக்கையூட்டும் வகையிலும் நிலையான மற்றும் தொலைநோக்கு கொண்டதாக இருக்கும். டிராகனும் யானையும் நண்பர்களாகவும் நல்ல அண்டை வீட்டாராகவும் இருப்பது மிகவும் முக்கியம் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் கூறினார். சமீபத்தில் இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி விதித்ததற்கு சீனா கண்டனம் தெரிவித்தது. இந்த விஷயத்தில் இந்தியாவுடன் சீனா நிற்பதாகவும் உறுதியுடன் சொன்னது. இதேபோல் அமெரிக்கா சீனா இடையேயும் வரி வர்த்தக போர் நடக்கிறது. இச்சூழலில் ஆசியாவின் இருபெரும் ஜாம்பவான்களான இந்தியாவும் சீனாவும் நட்பு பாராட்டி வருவது அமெரிக்காவுக்கு வர்த்தக ரீதியிலான அழுத்தம் ஏற்படுத்தலாம் என கருதப்படுகிறது. இந்தியா சீனாவை எதிரிகளாக சித்தரித்த அமெரிக்காவின் பல சகாப்த கால ராஜதந்திரத்தை அதிபர் டிரம்பின் வர்த்தக போர் முறியடித்து விட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
அமித்ஷா பற்றி அவதூறு, பெண் MP மீது FIR. நாட்டின் சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி ஊடுருவல்காரர்கள் குறித்து பேசினார். அசாம், மேற்கு வங்கம், பீகார் மாநிலங்களில் வங்கதேச ஊடுருவல்காரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது பற்றியதாக அவரது உரை அமைந்தது. பிரதமர் மோடியின் பேச்சுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் MP Mahua Moitra கடும் கண்டனம் தெரிவித்தார். நாட்டின் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வீரர்கள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளனர். அப்படியென்றால் ஊடுருவல்காரர்கள் வருகைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்பாரா? வேண்டுமென்றால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தலையை வெட்டி மோடி முன் வைக்கலாம் என மஹுவா மொய்த்ரா பேசினார். மொய்த்ராவின் பேச்சுக்கு பாரதிய ஜனதா கடும் கண்டனம் தெரிவித்தது. பல இடங்களில் திரிணாமுல் காங்கிரசுக்கு எதிராக பாரதிய ஜனதாவினர் போராட்டம் நடத்தினர். ஒரு சில காங்கிரஸ் தலைவர்கள் கூட மொய்த்ரா பேச்சுக்கு ஆட்சேபம் தெரிவித்தனர். பாரதிய ஜனதா ஆளும் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் மொஹுவா மொய்த்ராவுக்கு எதிராக கோபால் சமோண்டா என்பவர் போலீசில் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் மொய்த்ரா மீது வழக்கு பதியப்பட்டது. மொய்த்ராவின் பேச்சை எந்த வகையிலும் ஏற்க முடியாது என சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தேவ்சாய் தெரிவித்துள்ளார். அவர் மீது கட்சி ரீதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இல்லையென்றால் அவரது பேச்சில் மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுக்கும் உடன்பாடு உள்ளதா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழக பொறுப்பு டிஜிபியாக பொறுப்பேற்றார் வெங்கடராமன். தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் இன்றுடன் பணி ஓய்வு பெற்றார். பணிமூப்பு அடிப்படையில் தற்போது டிஜிபிக்களாக உள்ள சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர் ஆகிய 3 பேரில் ஒருவர் அடுத்த டிஜிபியாக வரலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. தேர்வு நடைமுறை முடியாததால் நிர்வாகப் பிரிவு டிஜிபியாக உள்ள வெங்கடராமன் சட்டம் ஒழுங்கு பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த வெங்கடராமன் 1994 IPS ஆக தேர்வாகி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றினார். கடந்த ஆண்டு டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற வெங்கடராமன் நிர்வாகப் பிரிவு டிஜிபியாக பணியாற்றி வந்தார். இந்த சூழலில்தான் தமிழகத்தின் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று மாலை வெங்கடராமன் தமிழகத்தின் பொறுப்பு டிஜிபியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். வெங்கடராமனிடம் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு சங்கர் ஜிவால் விடைபெற்றார். அவரை மூத்த போலீஸ் அதிகாரிகள் வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர்.
அரசியலுக்காக அதிகாரிகளை பலிகடா ஆக்கும் திமுக அரசு ஆட்டம் விரைவில் முடியும். தமிழக டிஜிபி நியமனம் தொடர்பாக திமுக அரசு விதிமுறைகளை மீறி செயல்படுகிறது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மாநில டிஜிபியை நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக வகுத்து கொடுத்திருக்கிறது. டிஜிபி பொறுப்பில் இருப்பவர் ஓய்வு பெறுவதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக அடுத்த டிஜிபிக்கு தகுதியான அதிகாரிகள் பட்டியலை அனுப்ப வேண்டும் என்று ஒரு விதி சொல்கிறது. சங்கர் ஜிவாலை காவல்துறை தலைவராக நியமிக்கும் போதே அவர் ஓய்வு பெறும் தேதியும் அரசுக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தில் அத்தனை உயரதிகாரிகள் பதவியையும் அரசியல் பதவியாக்கி வைத்திருக்கிறது திமுக அரசு. ஒரு சில காவல்துறை உயரதிகாரிகள் திமுக வட்ட செயலாளர்கள் போல் பேசுவதையும் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றனர். அடுத்த டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகள் 6 பேர் இருக்க, பொறுப்பு டிஜிபி நியமனம் மூலம் அவர்கள் பதவி உயர்வை தட்டி பறித்திருப்பதோடு சுப்ரீம் கோர்ட்டின் வழிகாட்டு நெறிமுறைகளையும் திமுக அரசு புறக்கணித்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகளை அரசியலுக்கு பலிகடாவாக்கும் திமுக அரசின் அதிகார துஷ்பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். உங்கள் ஆட்டம் விரைவில் முடிவுக்கு வரவிருக்கிறது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
ஏற்றுமதியாளர்களை காக்க விஜய் சொல்லும் யோசனை. அமெரிக்க வரி பாதிப்பை சமாளிக்க தவெக ஐடியா. அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொருளாதார பாதிப்பிலிருந்து அவர்கள் மீள்வதற்கு மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சில கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்துள்ளார். அதன் விவரம்: தொழில்துறையினர் நலன் காக்க தொழில் மற்றும் வர்த்தக பிரதிநிதிகள் உள்ளடக்கிய கூட்டுப் பணிக்குழு உருவாக்க வேண்டும். MSME ஏற்றுமதியாளரை ஆதரிக்க மத்திய அரசு சிறப்பு ஏற்றுமதி நிலைப்படுத்தல் நிதி உருவாக்க வேண்டும்.
தொழிலாளர்களை பாதுகாக்க தமிழக அரசு ஊதிய உத்தரவாதம், மானிய கடன் வழங்க வேண்டும். நிறுவனங்களை பாசல் 3 விதியிலிருந்து நீக்கி எளிய வங்கிக் கொள்கை உருவாக்க வேண்டும். MSME கடனில் 5% தள்ளுபடி வழங்க மத்திய அரசு பிரத்யேக வட்டி மானியம் தர வேண்டும். பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்களுக்கு 30% வரை பிணையில்லா கடன் உத்தரவாதம். MSME கடன்களை திருப்பிச் செலுத்த 2 ஆண்டுகளுக்கு விலக்கு. பருத்தி மற்றும் பிற மூலப்பொருள் இறக்குமதி வரியை தற்காலிக ரத்து செய்ய வேண்டும். அமெரிக்கா தவிர பிற நாடுகளுக்கு MSME ஏற்றுமதியை அதிகரிக்க சிறப்பு செயல் திட்டம் வேண்டும். ஏற்றுமதி துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிக நலத்திட்டங்கள். அமெரிக்காவை தாண்டி ஏற்றுமதியை பன்முகப்படுத்த MSME துறைக்கு சிறப்பு நிதி தொகுப்பு ஏற்படுத்த வேண்டும் என விஜய் வலியுறுத்தியுள்ளார்.
விநாயகர் விசர்ஜன விழா சென்னையில் அமர்க்களம். மேலதாளங்கள் முழங்க விநாயகர் சிலை ஊர்வலம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சென்னையில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று கரைக்கும் பணி துவங்கியது. சென்னையில் பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய 4 இடங்களில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்படுகின்றன. மெரினா கடற்கரையில் மட்டும் 1565 விநாயகர் சிலைகள் கரைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
TN04AY வண்டியை மூவ் பண்ணுங்க. வேன் வந்துட்டே இருக்கும், வண்டியை நீங்க மூவ் பண்ணுங்க.
விநாயகர் சிலைகளின் ஊர்வலத்தை தொடர்ந்து சென்னையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுமார் 16,500 போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஊர்காவல் படையினர் 2000 பேரும் கூடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சென்னையை மிரட்டிய மேக வெடிப்பு தொடருமா? புதுச்சேரியில் உஷார் நிலை. சென்னையில் நேற்று இரவு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. புறநகர் பகுதியான மணலியில் மட்டும் 27 சென்டிமீட்டர் மழை கொட்டித் தீர்த்தது. ஒரே இரவில் இவ்வளவு மழை பெய்ததற்கு மேகவெடிப்பே காரணம் என தெரிந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை தொடர்ந்து புதுச்சேரியிலும் மேகவெடிப்பு ஏற்பட்டால் பாதிப்பை சமாளிக்க மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை முன்னெச்சரிக்கையாக தயாராகி வருகிறது. இதற்காக அவசரகால உதவி செயல்பாட்டு துறைகளுக்கு சர்க்குலர் ஒன்றையும் அனுப்பியுள்ளது. மேக வெடிப்புகளை முன்கூட்டியே கணிக்க முடியாது. அவை நிகழ்ந்த பின்னரே கண்டறியப்படுவதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அனைத்து அவசர கால துறைகளும், குறிப்பாக உள்ளாட்சி, பொதுப்பணி, மின்சாரம் மற்றும் காவல்துறை அதிக எச்சரிக்கையுடன் இருக்கவும், எதிர்பாராத சம்பவம் நேர்ந்தால் உடனடியாக தீர்வு காண தயாராக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவமனைகள், சுகாதார வசதிகளை சுகாதாரத்துறை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். தேடுதல், மீட்பு பணிகளுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். எந்தவொரு அவசர நிலையிலும் போக்குவரத்து மேலாண்மை, சட்டம் ஒழுங்கை பராமரிக்க போலீசார் தயார் நிலையில் இருக்கவும் புதுச்சேரி அரசு அறிவுறுத்தியுள்ளது.